அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு மகாமு இப்ராஹிம் தொழுகுமிடம் ஆக்கப்படுதல். மகாமு இப்ராஹிமை தொழுகுமிடமாக ஆக்கி கொள்ளுங்கள் என்று அல் பக்கரா 2 வசனம் 125 வசனம் கூறப்பட்டது. அருளப்பட்டதற்கான காரணம், உமர் அலி அவர்கள் கூறியதாவது: மூன்று விஷயங்களில் நான் என் இறைவனுக்கு இசைவாக கருத்து கொண்டேன். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, இப்ராஹிம் அலை அவர்கள் நின்ற இடத்தை காபா தொழும் திசையாக கிப்லாவாக நாம் ஆக்கி கொள்ளலாமே என்று கேட்டேன். அப்போது மகாமு இப்ராஹிமை தொழுமிடமாக ஆக்கி கொள்ளுங்கள் என அந்த அந்த காபாவை அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான். வசனம் அல் பக்கரா 2 வசனம் 125 இந்த வசனம் அருளப்பட்டது. அதனால தான் காபாவை நோக்கி அல்ஹம்துலில்லாஹ் மக்கள் வந்து அவ்வளோ பேர் தொழுகிறாங்க. நம்மளுக்கு மேற்க மட்டும்தான் திசை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த திசையில் தொழுதா மட்டும்தான் நமக்கு தொழுவை சேரும்னு இல்லை. காபாவை சுற்றி மக்கள் சுற்றி தொழுவும் பொழுது நாலு திசையுமே வருது. அப்படி இருக்கும் பொழுது அதை தான் போன வருஷத்தில் சொல்லியிருக்கேன், எங்கே திரும்பினாலும் இறைவனுடைய முகம் இருக்குது, அருள் இருக்குது அப்படின்ற மாதிரி. நீங்கள் அல்லாவை நினச்சி எந்த திசையில் நீங்கள் தொழுதாலும் மேற்க தான் தொழுவணும்னு ஒன்றும் இல்லை. மேற்க தொழுவணும்னு தொழுதாலும், அப்படி மேற்க உங்களால் தொழுக முடியல அப்படின்னாலும், எங்கே அல்லாவை நினச்சி நீங்கள் எந்த திசையில் தொழுகுனாலும் அது அல்லாஹ்வின் முகம் இருக்குது. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. மேற்க தான் தொழுவணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. எங்கே காபாவை சுற்றி மக்கள் தொழுவும் பொழுது அல்லாஹ் அந்த தொழுவையை கண்டிப்பாக ஏற்றுப்பான். இந்த அறிவிப்பவர் உமர் அலி அவர்கள். நூல் புகாரி 402, முஸ்லீம் 4412. இதை நான் நபி அவர்களிடம், இதை தூதர்கள் அவர்களே, இப்ராஹிம் அலை அவர்கள் காபாவை கட்டும்போது நின்ற இடத்தை தொழுமிடமாக நீங்கள் ஆக்கி கொள்ளலாமே, காபாவை கட்டும் பொழுது அந்த இடத்த நீங்கள் தொழுமிடமாக ஆக்கி கொள்ளலாமே என்று கேட்டேன். அவ்வாறே ஆக்கி கொள்ளும்படி அல்லாஹும் வசனத்தை அருளினார். அல்ஹம்துலில்லாஹ், உமர் அலி கேட்ட விஷயத்தை அல்லாஹ் அப்படியே அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன் ஆக்கி வச்சுட்டு அந்த இடத்தையே மக்கள் இப்போ தொழுவுறதுனால தான் அந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு லட்சக்கணக்குக்கு மேலே மக்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் தொழுவுறாங்க. அந்த ஜம்ஜம் தண்ணியை அருந்துறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மாதிரி ஒரு பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கணும், எனக்கும் கிடைக்கணும். பணக்காரங்களுக்கு அது கடமையான ஒன்று, ஆனால் ஏழை மக்களுக்கு அது கடினமான ஒன்று. அதனால் அல்லாஹ் நாடுனா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா, அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ இம்மையிலேயே அதுக்கேற்ற பலனை என்னமோ அல்லாஹ் நமக்கு எவ்வளோ ரஜா கொடுத்துருக்கானோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இறைவனை தொழுதுக்கிட்டும் நோன்பு வச்சுக்கிட்டும் அந்த மாதிரி நம்ம திக்ரு செஞ்சு அல்லாட்ட துவா கேட்க வேண்டியதான். அல்ஹம்துலில்லாஹ். இதை அறிவிப்பவர் உமர் அலி அவர்கள். நூல் புகாரி 4483. மக்காவுக்கு போகணும்னு எல்லா மக்களுக்கும் ஆசை இருந்தாலும் அது ஒரு கடினமான ஒரு விஷயம் ஏழை மக்களுக்கு. பணக்காரங்களுக்கு அது கட்டாயமாக அங்கே போய் தான் ஆகணும். ஏன்னா செல்வத்தை அல்லாஹ் அதிகமாக கொடுத்துருக்கான். அப்பேற்பட்ட ஒரு செல்வத்தை கொடுக்கும் பொழுது அங்கே போய் அவங்க அல்லாஹ்வை நினச்சி வணங்கணும். அது நமக்கு இல்லைன்று எல்லாம் கவலைப்படாதீங்க. அல்லாஹ் நமக்கு என்ன நாடி இருக்கான்னா கண்டிப்பாக அது நடக்கும். இம்மையில் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம காபா பார்க்க முடியலையா, மறுமையில் நம்ம போய் இறைவனை கண்டிப்பாக பார்ப்போம். அந்த நம்பிக்கையில் அல்ஹம்துலில்லாஹ் நீங்களும் இருப்போம், நானும் கண்டிப்பாக இருப்பேன். இம்மையை விட இம்மையில் இந்த காபா பார்க்குறது ஒரு அதிசயம்னாலும் நம்ம படைத்த இறைவனை பார்க்குறது அதை விட அற்புதம். அதனால் அந்த ஒரு பாக்கியத்துக்காக அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வெயிட் பண்ணுவோம். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.